என் செல்ல குழந்தையே, தேய்பிறை பஞ்சமியில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். பேரதிர்ஷ்ட நாளில் பேரதிர்ஷ்ட வரத்தினை உனக்கு அள்ளி கொடுப்பதற்காக இந்த அம்மா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இரவுக்குள் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பூஜை அறையில் கொண்டு சேர்த்து விட்டால் போதும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு மனநிறைவு கிடைத்து கொண்டே இருக்கும். தெய்வம் சொல்கின்ற இந்த விஷயத்தை என் பிள்ளை நீ தட்டிவிடாதே. உன்னால் மிக பெரிய அளவில் செலவு செய்து வாங்கக்கூடிய பொருட்களை எல்லாம் அம்மா அவசரமாக உன்னிடத்தில் ஒருபொழுதும் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன். உன்னால் என்ன முடியுமோ, எதை உன்னால் செய்ய முடியுமோ அதைத்தான் அம்மா உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அந்த வரிசையில் இன்று நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை மட்டும் உன் இல்லத்திற்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உனக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். என் குழந்தைக்கு நடக்காது என்று நினைத்த பல நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டத்திலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். நமக்கா கஷ்டங்கள் வந்தது என்று எண்ணி நீ வியக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தையுமே எந்த நேரத்திலும் எதற்காகவும் யாரிடத்திலும் எதிர்பார்க்காதே. மற்றவர்களிடம் எதிர்பார்த்து ஏமாந்து போவதை விடவும் நீயே முயன்று தோற்று போவது மிகவும் நல்லது. வேதனை கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். நாம் தானே முயற்சி செய்து தோற்றோம் என்பதற்கும் நம்மை ஏமாற்றி விட்டார்கள் என்று நினைப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. நீயாக தோற்று பெறுகின்ற விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். உனக்கு பிடித்த பலரோடு பழகுவதை விட உன்னை மட்டுமே பிடிக்கின்ற ஒருவரிடத்தில் பழகினால் நிச்சயமாக அன்பிற்கு அர்த்தம் என்னவென்று உனக்கு புரிய வரும். இங்கே நிறைய பேர் இதற்கு அர்த்தம் தெரியாமல் தான் வாழ்க்கையில் அன்பு அன்பு என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையாகவே நம் மீது பாசம் வைக்கின்றவர்களிடத்தில் நீ சென்று சேர்ந்தால் மட்டும்தானே அது உனக்கு முழுமையாக கிடைக்கும். வேண்டும் என்றே நடிக்கின்றவர்களோ அல்லது எப்பொழுதும் உன்னிடத்திலிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காரண காரியத்திற்காக உன்னிடத்தில் பேசுகின்றவர்களிடத்திலும் நீ அன்பினை எப்படி எதிர்பார்க்க முடியும்? என் பிள்ளையே, இந்த மனிதனினுடைய புத்தி இரண்டே இரண்டு விதம்தான். தேவைப்பட்டால் தேன் போன்று இனிமையாக பேசுவார்கள், தேவையில்லை என்றால் தேள் போன்று கொட்டி பேசுவார்கள். இதுதான் இந்த மனிதனினுடைய இரண்டே இரண்டு குணங்கள்.
இந்த இரண்டு குணத்தில் எந்த குணம் உனக்கிருக்கிறது என்று சற்று சிந்தித்துப்பார். மற்றவர்களை குறை சொல்வதை விடவும், மற்றவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்று சிந்திப்பதை விடவும், உன்னுடைய மனதில் என்ன இருக்கின்றது, நீ என்ன நினைக்கின்றாய் என்பதனை சற்று சிந்தித்துப்பார். நிச்சயமாக மற்றவர்கள் உனக்கு செய்தால் அது உனக்கு எந்த அளவிற்கு வேதனையை கொடுக்குமோ அதுபோலத்தான் நீ மற்றவர்களுக்கு செய்தால் அவர்களுக்கும் அதே வேதனை கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் ஒரு நாள், ஒரே ஒரு நாள் உன்னுடைய உதவியினால் ஒரு ஏழையினுடைய முகத்தில் சிரிப்பை கண்டு பார். நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு நினைவாகவும், இனி காலம் முழுவதும் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தையும் உனக்குள் கொண்டு வந்துவிடும். இந்த தேய்பிறை பஞ்சமியில் என் பிள்ளை யாரேனும் ஒருவருக்காவது ஒரு சிறு உதவியை நீ செய்வாயானால் நிச்சயமாக அது இந்த தாயானவள் என்னை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள். நீ யாருக்கு உதவி செய்கின்றாயோ அவர்கள் இந்த வராகியினுடைய அம்சம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அவர்களினுடைய அந்த புன்னகையானது உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றும். அந்த நேரத்தில் எவ்வளவு கஷ்டங்களில் நீ இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டு வெளியே கொண்டு வரும். என் பிள்ளையே, இந்த உலகத்தில் எப்பவுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் காசு பணம் மட்டும் முக்கியமான விஷயம் கிடையாது. உண்மையான அன்பு காட்டுகின்ற ஒரு உறவும் நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. உனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லி இந்த நேரத்தில் புலம்பிவிடக்கூடாது. உனக்காக உன் அம்மா நான் இருக்கின்றேன் என்பதனை எந்த சூழ்நிலையிலும் மறந்து விடாதே. வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பதை விட தோல்வி அடைந்தது எப்படி என்று யோசித்துப்பார். நிச்சயமாக என் பிள்ளை நீ வெற்றியினை பெற்று விடுவாய். உன்னுடைய தோல்விக்கான காரணம் உனக்கு தெரிந்துவிட்டது என்றால் அதை சரி செய்து நீ உனக்கான வெற்றியினை பெற்று விடுவாய் அல்லவா? என் பிள்ளையை, உன் வாழ்க்கையில் உன்னை தாங்கி பிடிக்கவும் உன்னை தூக்கி நிறுத்தவும் இந்த வராகி நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்காதே. இந்த தேய்பிறை பஞ்சமியில் உனக்கு இந்த வாக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது நிச்சயமாக இந்த அம்மாவினுடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்திருப்பதனால் தானே. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ சிரித்து பார்த்தால் உன்னுடைய முகம் உனக்கு மிகவும் அருமையாக பிடிக்கும். மற்றவர்களை சிரிக்க வைத்து பார்த்தால் உன்னுடைய முகம் எல்லோருக்குமே பிடிக்கும். இதை புரிந்து கொண்டு எப்பொழுதுமே யாரொருவரினுடைய கண்ணீருக்கும் காரணமாக இல்லாமல் அடுத்தவர்களின் புன்னகைக்கு மட்டுமே நீ காரணமாக இருக்க வேண்டும் என்று அம்மா உனக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ உருவத்தை பற்றி ஒரு நாளும் எடை போடக்கூடாது. ஒருவரினுடைய உருவம் சிறியதாக இருக்கலாம், ஆனால் அவர்களினுடைய எண்ணங்கள் மிகவும் பெரியது.
ஒருவரை இடை போடும் முன்பாக உன்னிலை என்னவென்று நீ உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நம்முடைய நிலை என்னவென்று தெரிந்து கொண்டுதான் அடுத்தவர்களுக்கு எப்பொழுதும் விமர்சனங்களை கொடுக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் நினைவில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்றால், நீ எந்த நேரத்திலும் மௌனமாக இருக்க பழகிக்கொள். உனக்கு ஒன்று பிடிக்காத பொழுது அந்த மௌனம் மிகவும் அவசியம். இந்த மௌனம் எந்தெந்த நேரத்தில் உனக்கு இருக்க வேண்டும் என்று இந்த அம்மா சொல்கின்றேன். அதன்படி நீ நடந்து கொள். உனக்கு ஒன்று பிடிக்காத பொழுது, உன்னை யாருக்குமே புரியாத பொழுது, உன்னை விட்டு மற்றவர்கள் விலகும் பொழுது, உன்னோடு யாரும் பேசாத பொழுது, உன்னை குறை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது, உனக்கு அதிகமான கோபம் வருகின்ற பொழுது, உன்னை யாரேனும் வெறுக்கும் பொழுது, உனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது, இது போன்ற நேரங்களில் மௌனமாக இருந்து சிந்தித்துவிட்டு அதன் பிறகு அதற்கான முடிவுகளை நீ எடுக்க வேண்டும். என் பிள்ளையே, எது வந்தாலும் கடந்து போவதற்கு கற்றுக்கொள். மாயமான இந்த உலகத்தில் எல்லா காயங்களுக்கும் நீ நியாயம் வேண்டும், எதனால் இது வந்தது என்று தேடிக்கொண்டிருந்தால் நிச்சயமாக உன்னுடைய நிம்மதி உன்னை விட்டு தொலைந்துவிடும் என்பதனை புரிந்து கொள். கண்ணுக்கு தெரிந்த மனிதனை மதிக்காமல் கண்ணுக்கு தெரியாத கடவுளை மதித்து எந்த பலனும் இல்லை என்பதனை என் பிள்ளை புரிந்து கொள். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? கண்ணுக்கு தெரிந்த மனிதன், நல்ல எண்ணங்களை கொண்டவர்கள், உன் வாழ்க்கையில் அக்கறை கொண்டவர்கள், இவர்களை மதிக்க முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வம் இவர்களின் ரூபத்தில்தான் உன் அருகில் வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இன்று இந்த தேய்பிறை பஞ்சமியில் என் பிள்ளை சில விஷயங்களை தெரிந்து கொண்டாயல்லவா? இன்றைய நாளில் அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு பொருள், அதுவும் உன் வராகி அம்மா எனக்கு பிடித்த இந்த ஒரு பொருளை இன்று இரவுக்குள் நீ கொண்டு வந்து சேர்த்து விட்டால் அம்மா மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். என் பிள்ளையே, முதலாவதாக நான் சொல்கின்ற இந்த பொருட்களில் ஏதேனும் ஒன்று கிடைக்கிறதா என்று பார். என் பிள்ளையே, அம்மாவிற்கு மிகவும் பிடித்த செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ இல்லை என்றால் சிகப்பு வண்ணத்தில் இருக்கின்ற மலர்களை எனக்கு கொண்டு வந்து வைக்கலாம். அதே நேரத்தில் என் பிள்ளை, இன்று தேய்பிறை பஞ்சமி நாளில் உன்னுடைய இல்லத்திற்கு நீ கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன தெரியுமா? மஞ்சளும் குங்குமத்தையும் நீ வாங்கி கொண்டு வா. அது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே நேரத்தில் பச்சை கற்பூரத்தை வாங்கி கொண்டு வரலாம். இப்படி நீ செய்கின்ற இந்த ஒரு விஷயம் தெய்வத்தின் முன்னிலையில் வைக்கும் பொழுது தெய்வத்தினுடைய அன்பு உன்னை முழுமையாக வந்து சேர்ந்துவிடும். என் பிள்ளையை, தெய்வத்தின் மனதை குளிர வைக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதன் பிறகு நீ செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் தெய்வத்தை மனதார போய் சேரும் என்பதனை புரிந்து கொள்வாய்.
தெய்வமன்றி வேறு யாரும் இல்லை என்று நினைக்கின்ற பிள்ளைகள், தெய்வமே கதி என்று சரணடைகின்ற பிள்ளைகள், இவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் தான் நினைத்ததை நிச்சயமாக ஒரு நாள் சாதித்து விடுவார்கள். அவர்களுக்கு ஒரு நாளும் மனதில் கெட்ட எண்ணங்கள் இருக்காது. அவர்களுக்கு வாழ்க்கையில் செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தெளிவாக இருக்கும். எந்த நேரத்திலும் நாம் நினைத்ததை செய்துவிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். எப்பொழுது வேண்டுமானாலும் நம் வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கும். இந்த நம்பிக்கையோடு நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உச்சபட்ச பலனை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று இந்த வராகி நீ கொண்டு வருகின்ற அந்த மலரிலோ, நீ கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த குங்குமத்திலோ நிச்சயமாக மனம் குளிர்ந்து உனக்கான ஆசிகளை வழங்குவேன் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.